இயேசு கிறிஸ்து மனித தன்மையோடு இந்த பூமிக்கு வரும் பொழுது அவர் பிதாவினுடைய சாயலாய் இருந்த போதும், பிதாவுக்கு சமமாயிருந்த போதும் அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே தாழ்த்தினார்.
என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் இந்த சகோதரர் கூறினதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த சகோதரர் இன்னும் ஆழமான சத்தியத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். ஆகையால் இவர் அறிந்து கொள்வார் என்பதை நான் நம்புகிறேன். அதாவது பிதாவுக்கு சமமானவர் இயேசு கிறிஸ்து என்று வேதம் கூறுகின்றது. சமம்னாலே என்னதுன்னா ரெண்டு பேரும் ஈக்குவல். ஆனால் இப்போ இந்த பேசிக்கொண்டிருக்கிற போதகர் வந்து பிதா வேற இயேசு கிறிஸ்து வேற என்று வந்து போதிப்பார்கள்.
பிதாவுக்கு சமமானவர் இயேசு கிறிஸ்து அப்படிங்கிறத வசனம் இங்க தெளிவா சொல்லுகிறது. பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றல்ல, பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றல்ல, பிதாவுக்கு சமமானவர் இறைவன் என்கிற தன்மையில தான் இந்த மூவரும் ஒன்றாகிறாங்க. இது வசனத்தின் அடிப்படையிலையும் நம்ம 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 காமன் சென்ஸ்ல சிந்திச்சு பார்த்தாலும் இது ஏற்று.
இது வந்து வேதத்திற்கு முற்றிலும் வந்து தவறானது. இயேசு கிறிஸ்து தான் பிதா. அதை நம்ம அந்த வேதத்தின் ஆழங்களை வந்து என்னுடைய அடுத்த வீடியோவில் நான் பதிவிடுகிறேன். இந்த வீடியோ நான் ஒரு சாம்பிளாக தான் இதை கொஞ்சம் அவசரமாக பதிவிடுகிறேன். நான் லைட்டாக இதை நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அடுத்த வீடியோ பார்க்கும்போது ஏன் இயேசு கிறிஸ்து பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறாருன்னு சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் நல்லவராக வாழ்ந்த போதிலும் நான் நல்லவன் இல்லை, பிதா ஒருவர் தான் நல்லவர்னு சொல்கிறாரு. இதுக்கெல்லாம் ஆழமான காரணங்கள் இருக்கிறது. இதை குறித்த தெளிவான வீடியோ அடுத்த வீடியோவில் வரப்போகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.
பிதாவுக்கு சமமாயிருந்த போதும் அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே தாழ்த்தினார்.
இப்போ இந்த பிரதர் வந்து அறிந்து கொள்ள வேண்டியது, அவர் அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே தாழ்த்தினார். அதாவது இந்த உலகத்தை படைத்த ஒரே ஒரு கடவுள், சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வத்தையும் படைத்தவர், சர்வ வியாபி அவர். அவ்வளோத்துக்கும் நமக்காக மனுஷனாக அவர் அவதரிக்கணும்னு அவசியமே கிடையாது. ஆனால் நமக்காக அவர் மனுஷ ரூபம் எடுத்து அடிமையானார். இதுதான் வந்து அவர் அடிமையின் ரூபம் எடுத்தார். அந்த சர்வத்தையும் படைத்தவர் படைக்கப்பட்டவராக அடிமையின் ரூபம் எடுத்து வருகிறார். அதைத்தான் அந்த வசனத்தோட ஆழம். சர்வத்தையும் படைத்தவர் உள்ள வாராரு, அதுதான் அடிமையின் ரூபம் எடுத்து வருகிறார். இன்னொருத்தர் வர்றதுனால அது அடிமையின் ரூபமாக இருக்காது. அதாவது இவர்கள் வந்து நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள், நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான் சொல்லுவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவ தான் தகப்பன்னு சொல்ல மாட்டாங்க. அதாவது இப்போ எப்படின்னா, இப்போ உங்கள் பிள்ளைகளே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்கள் உங்களுடைய பிள்ளைகள் தான், ஆனால் நீங்கள் என்னுடைய அப்பா கிடையாது அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இப்படிப்பட்ட போதனை தான் வந்து திரித்துவ போதனை.
பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றல்ல.
முரண்பாட்டை பார்த்தீங்களா? இயேசு கிறிஸ்துவே நானும் பிதாவும் ஒன்றுங்காரு. ஆனால் இவர் என்ன கூறுகிறார்? இயேசு கிறிஸ்துவும் பிதாவும் ஒன்றல்லன்னு சொல்கிறாரு. இதுதான் திரித்துவ முரண்பாட்டு போதனை. அப்படின்னா இவர்கள் ஃபாதர் லவ்வை, தகப்பனுடைய அன்பையே மறுதளிக்கிறவர்கள். நான் அதைத்தான் வேதத்தில் முதல்ல இருந்து நான் கூறிக்கொண்டிருக்கிறேன். இவர்களை இப்படி மறுதளித்து கொண்டே சென்றார்கள்னா இதெல்லாம் இவர்கள் நேராக அந்தி கிறிஸ்துவுக்கு நேராக செல்வார்கள். ஆனால் தயவு கூர்ந்து போதகர அவர்களே, தயவாய் நீங்கள் மனம் திரும்புங்க. தகப்பனுடைய அன்பு எவ்வளோ பெரிதான அன்புன்னு அந்த தகப்பனே நமக்காக குமாரனாக வெளிப்பட்டு அவருடைய அன்பை வந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார். நம்ம தகப்பனோடு எப்படி ஒன்றிணைந்த வாழ்க்கையை வாழணுங்கிற ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வந்து அந்த தகப்பன் குமாரனாக நமக்கு வெளிப்பட்டு இருக்கிறார். ஆதலால் புதிய ஏற்பாட்டில் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, அந்த பிதா குமாரன்கிற டேர்ம் வந்து எதை குறிக்கிறது, கர்த்தர் எதை குறிக்கிறது என்கின்ற ஆழமான காரியத்தை நான் அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி உள்ளேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த ஆழமான சத்தியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளும்போது இவர்கள் எல்லாரும் நம்மளை வந்து ஒரு மனுஷனுக்கு அடிமையாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு வந்து புரிய வரும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம்னு சொல்கிறாரு. உலகத்தில் இயேசு கிறிஸ்து வாழும்போது எப்படி பிதாவோடு ஒன்றிணைந்து வாழ்ந்தாரோ அதே போல நாமும் பிதாவினிடத்தில், ஒரே ஒரு கடவுளாகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் ஒன்றிணைந்து அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தோடு நம்ம வாழ வேண்டும் என்பதை தான் நம்முடைய தகப்பன் வந்து விரும்புகிறார். அதான் ஃபாதர்ஸ் லவ். இதை மறுதளித்து கொண்டு இப்பொழுது வந்து எல்லாரும் வந்து யாரோட ஒன்றிணைந்து வாழுகிறார்கள்? போதகர்களோடும், போதகர்கள் ஆவிக்குரிய தகப்பன்னு காமிச்சுக்கிட்டு தகப்பனுடைய அன்பை மறுதளித்து ஏமாத்துகிறதற்காக தான் ஒரு திருத்துவம் ஒன்றை வைத்து கொண்டு உங்களை வந்து ஃபாதருக்கு நேராக திருப்பாமல் அவர்களுக்கு நேராக திருப்பி கொண்டு இருக்கிறார்கள்.
அப்ப இதனுடைய சத்தியத்தினுடைய விளக்கம் தான் என்ன, எப்படி புரிஞ்சுக்கலாம்?
ஐயா, இந்த சத்தியத்தோட விளக்கத்தை நீங்கள் புரிஞ்சு கொள்ள என்னுடைய அடுத்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். நான் தெளிவான எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்கு முன்பதாக நான் இப்போ அடுத்த ஒரு கிளிப்பிங்கை ப்ளே பண்ண போகிறேன். அந்த கிளிப்பிங்கில் வந்து நான் நிறைய கேள்விகளை நான் கேட்டிருக்கிறேன். இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களால் பதிலளிக்க முடியுமா? நீங்கள் ஒரு பதிலளித்து நீங்கள் அடுத்த வீடியோ வாயிலாக எங்களுக்கு பதிலடிங்க பார்ப்போம். ஏனென்றால் வேதாகமம் ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் அவர்தான் வந்திருக்கிறார். இதுதான் சத்தியம். இதைத்தான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து கூறுகிறார். அவர் இன்னொருத்தரை அனுப்பலை. இப்போ இந்த கிளிப்பிங்கை பார்த்துட்டு வீடியோவுக்கு பதிலளிங்க.
அதாவது மோசேக்கு கடவுள் 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அவர் கைப்பட டைரக்டாக எழுதி மோசேக்கு கொடுக்கிறார். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து வந்து அதே கமாண்ட்மெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறாரு. அப்படின்னா மோசேக்கு எழுதி கொடுத்தவர் தானே அதை போய் அப்டேட் பண்ண முடியும். இன்னொருத்தர் வந்து அதை அப்டேட் பண்ண முடியுமா? இன்னொருத்தர் வந்து அதை அப்டேட் பண்ணியிருந்தாருன்னா அது தவறாக தானே இருந்திருக்கும். அப்படின்னா திட்டமும் தெளிவுமாக தெரிகிறது, மோசேக்கு யார் கமாண்ட்மெண்ட்டை கைப்பட எழுதி கொடுத்தாரோ அவர் தான் வந்து அந்த கமாண்ட்மெண்ட் வந்து அப்டேட் பண்ணுறாரு. அவர் யாருன்னா அவர் தான் இயேசு கிறிஸ்து. இருந்து நமக்கு திட்டமும் தெளிவாக தெரிகிறது, இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள்.
இதற்கும் நீங்கள் திருத்துவக்காரர்களை நீங்கள் பதிலளிக்க வேண்டும். அதாவது மோசேட்ட அந்த 10 கமாண்ட்மெண்ட்ஸை எழுதி கொடுத்த கடவுள் அவர் தான் கண்டிப்பாக போய் அவருடைய கமாண்ட்மெண்ட்டை டச் பண்ண முடியும். வேற யாரும் எப்படி போய் டச் பண்ண முடியும்? வேற யாரும் டச் பண்ணியிருந்தானா அந்த கமாண்ட்மெண்ட் தப்பாகலாம் சென்று இருக்கும். எழுதி கொடுத்தவர் டச் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும். அதனால் வேதம் திட்டமும் தெளிவாக கொடுத்து தெரிகிறது, இயேசு கிறிஸ்து ஒருவரே கடவுள்.
உபாகமம் 10:17, உங்கள் தேவனாகிய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் வல்லமையும் மகத்துவமும் மிகவும் பயங்கரமுமான தேவனுமாய் இருக்கிறார். எவ்வளவு அழகான வசனம் பாருங்க. இப்போ அவர் தேவனுமாய் இருக்கிறார்னு உடனே ரெண்டு தேவன்னு போயிடக்கூடாது, ஒரே தேவன். அது யாருன்னா அதான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை அந்த வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக வந்து கூறுகிறது. தேவனுமாய் இருக்கிறார்னா அவர் தேவனாய் இருக்கிறார், அவர் ஒருவர் தான் தேவன். ஏன் தேவனுமாய் இருக்கிறார் என்று வருதுன்னா அவர் வந்து வல்லமையும் மகத்துவமும் மிகுந்த பயங்கரமான தேவனுமாய் இருக்கிறார்னு வருது. அதே நான் இப்போ இங்கிலீஷ்ல வாசிக்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு பாருங்க. For the Lord your God is God of gods and Lord of lords, the great God, mighty and awesome, who is not partial and takes no bribe. For the Lord your God is God of gods and the Lord of lords. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், லார்ட்னா யாரு? அதான் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. காட்னா யாரு? நீங்க பழைய ஏற்பாடுல யெகோவா தேவன்னு காமிச்சிட்டு இருக்காரு. அந்த வசனம் நமக்கு தெளிவாக எனக்கு புரியுது. For the Lord your God is God of gods. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் யெகோவா தேவன் என்பதை இந்த வசனம் நமக்கு திட்டமும் தெளிவுமாக கூறுகிறது. அதனால் தயவு கூர்ந்து அவர்தான் வந்திருக்கிறார், அவர் இன்னொருத்தரை அனுப்பல. இதுதான் வந்து சத்தியம். அதனால திருத்துவம் வந்து ஒரு மிகப்பெரிய வஞ்சக போதனை, ஒரு கள்ள போதனை, ஒரு பிளாஸ்பெமி. அதனால இப்ப இந்த வசனத்தை இன்னும் நம்ம ஆழமாக பார்ப்போம். ஃபார் the Lord, இங்க டேம் என்ன யூஸ் பண்ணப்பட்டிருக்கு? The Lord and the God. அப்படின்னா பழைய ஏற்பாடுல நம்ம பார்க்கும்போது காட் வந்துட்டு இருக்கு. அதான் அந்த காடுக்கும் லார்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸை வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். அதாவது காடுங்கிறது இந்த உலகத்தையும் சர்வ வல்லமையுள்ள தேவன், சர்வத்தையும் படைத்தவர். காடுங்கிறத மீன் பண்ணுது. லார்டுங்கிறது என்ன மீன் பண்ணுதுன்னா, அந்த காடு இருக்கார்ல, அந்த காடு நமக்கு மனுஷனாக வந்து மகா பாடுபட்டு கஷ்டப்பட்டு சிலுவையில் ரத்தம் சிந்தி நமக்காக அவர் பரிகாரியாக வந்து நம்மளுடைய பலவீனங்களை அவர் சுமந்து கொண்டார், நமக்காக பாடுபட்டார், ஒதுக்கப்பட்டவர் போல வாழ்ந்து விட்டு சென்றார். அந்த மகிமைக்கும் புகழ்ச்சிக்கும் உள்ள நேம் தான் வந்து லார்ட். தெளிவா புரிஞ்சுக்கிடுங்க. அந்த காட் உலகத்தில் மனுஷ ரூபம் எடுத்து வந்து நமக்காக மகா பாடுபட்டு சிலுவையில் ரத்தம் சிந்தினார். அது கூட மகிமைக்குரியதான் லார்ட். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும், காட் இன்னொரு கடவுள் இல்லை, லார்டு இன்னொரு கடவுள் இல்லை. அந்த காட் நமக்காக லார்டாக வந்தார். இதுதான் வந்து சத்திய போதனை. இதைத்தான் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். இதை விசுவாசிங்கள் விசுவாசிங்கள் தான் இயேசு கிறிஸ்து வந்து கூறிக்கொண்டிருக்கிறார்.
பவுல், அவர் எல்லா வேத ஆகமங்களும் ஆதி ஆகமம் முதல் வெளிப்படுத்தல் வரைக்கும் இதைத்தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டிருக்கு. இப்படிப்பட்ட விசுவாசம் தான் உங்களுக்கு இருக்க வேண்டும். இதை இல்லை இன்னொருத்தர் வந்திருக்காரு நீங்கள் விசுவாசிங்கன்னா அது எல்லாம் வந்து அந்தி கிறிஸ்துவனுடைய போதனை. ஜாக்கிரதை. For the Lord your God is God of gods and Lord of lords. உங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் காட் ஆஃப் காட்ஸ், அதுக்கு மேலே யாருமே கிடையாது. And Lord of Lords. வேதம் கூறுகிறது தேவன் ஒருவர் உண்டென்று பிசாசுகளும் விசுவாசித்து நடுங்குகின்றன என்று வேதம் கூறுகின்றது. ஆனால் ஒரு சில விசுவாசிகள் வந்து அவர்கள் விசுவாசிகள் என்று தான் வந்து கூறுவார்கள். ஆனால் அந்த வசனத்தை வந்து விசுவாசிக்க மாட்டாங்க. அதாவது பிசாசு விசுவாசிக்கிற அவர் ஒருவர் தாங்கன்னு விசுவாசிக்கிறத இந்த விசுவாசிகள் வந்து விசுவாசிக்க மாட்டாங்க. ஆனால் தங்களை தாங்களே அவர்கள் விசுவாசி விசுவாசி என்று வந்து கூறுவார்கள். அப்படி என்றால் ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்கள் இருக்கிறார்கள். அந்த தெய்வங்களில் நம் இயேசு கிறிஸ்து ஒரு தேவன் விசுவாசிக்கிறது வந்து விசுவாசம் கிடையாது. அவர் ஒருவர் தான் இந்த உலகத்துக்கு தேவன் என்று விசுவாசிப்பதுதான் விசுவாசம். ஆகையால் நாங்கள் விசுவாசிக்கிறோம் விசுவாசிக்கிறோம் என்று ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரும் நீங்கள் வந்து மனம் திரும்ப அழைக்கப்படுகிறீர்கள். பிசாசு வந்து என்ன பண்ணினான் என்றால், அந்த கடவுளுக்கு ஒப்பாக நான் ஆவேன் என்று அவன் சொல்லும்போது தான் அவன் வந்து விழுந்து போனான். அப்படின்னா அங்கே பிசாசு வந்து என்ன தன்னை காட்ட விரும்புகிறான் என்றால், நானும் கடவுளுக்கு நிகரான ஒரு கடவுள்னு காட்ட விரும்பினா அங்கே தான் வந்து விழுந்து போனான். அதே போல தான் நம்மளும் கடவுளுக்கு நிகராக இன்னும் நிறைய கடவுள்கள் இருக்கிறார்கள்னு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா அது விசுவாசம் கிடையாது. எல்லா கடவுளிலும் இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுள்னு நீங்கள் விசுவாசித்தீங்கன்னா நீங்கள் விழுந்து போனவர்கள் என்று தான் வந்து வேதம் கூறுகிறது. ஆதலால் தேவன் ஒருவர் என்று நீங்கள் ஒவ்வொருத்தரும் விசுவாசிக்க அழைக்கப்படுகிறீர்கள். அதுதான் வேதம் கூறுகின்ற விசுவாசம். பிசாசுகளே அதை விசுவாசித்து நடுங்குகின்றன. இந்த விசுவாசின்னு கூறுகிற நீங்கள் அதை விசுவாசிக்க மறுக்கிறீர்கள். அதாவது தயவு கூர்ந்து கடைசி காலகட்டத்தில் நாம் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இதை விசுவாசிக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இதை விரும்புகின்றார். ஆனால் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருத்தரும் மனம் திரும்பி அவர் ஒருவர் என்பதை விசுவாசிங்கள். அதைத்தான் ஆகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் நமக்கு வந்து எம்பசைஸ் பண்ணி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதுதான் பிரதான கற்பனையை நீங்க பாருங்க. தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்னு பிரதான கற்பனை வந்து நமக்கு மென்ஷன் பண்ணி கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம விசுவாசம் எப்படியாக இருக்க வேண்டும்? தேவன் ஒருவர் தான் என்ற விசுவாசம் தான் நமக்கு வந்து இருக்க வேண்டும். திருத்துவ கொள்கைக்காரருக்கு நான் கேட்கும் மூன்று கேள்விகள். அது முதலாவது கேள்வி, ஏசாயா தீர்க்க தரிசனம் எழுதுகிறார், நானே அவர் என்று என்னை அறிந்து நீங்கள் விசுவாசியுங்கள் அப்படின்னு சொல்றார். இங்கே அந்த நானே அவர்னு வர்றது ஒருத்தரை குறிக்குதா இல்லை மூன்று பேரை குறிக்குதா? அதுக்கு நீங்க பதிலளிக்க வேண்டும். அடுத்ததாக அவர் உன் தலையை நசுக்குவார்னு ஆதியாகமத்தில் வந்து கூறப்படுகிறது. அங்க கடவுளுமே வந்து ஒரு பின் பாயிண்ட் போடுகிறார். நான் தான் மிதிப்பேன்னு சொல்லியிருந்தானா ஒரு மேட்டரே இருந்திருக்காது. ஆனால் கடவுள் ஒரு பின் பாயிண்ட் போட்டு அவர்னு உன் தலையை நசுக்குவாருங்கிறத கொடுக்கிறார். அதனாலதான் திருத்துவக்காரர்கள் இன்னொருத்தர் இருக்காரு, இவர் அவர் இல்லை அப்படின்னு வந்து போதிச்சுட்டு இருக்காங்க.
ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசனம் திரும்ப வந்து நானே அவர் என்று கூறுகிறார். அப்படின்னா அந்த அவர் is equal to நான். அப்படின்னா இந்த இடத்துல நான் தான் தலை மிதிப்பேன் என்று தானே கடவுள் வந்து கூறுகிறார். இதற்கு நீங்கள் திருத்துவக்காரர்களே பதில் கொடுக்க வேண்டும்.
The Lord is my strength and my defense. He has become my salvation. He is my God. I will praise him, my father's God. I will exalt him. The Lord is a warrior. The Lord is his name. அப்படின்னா இந்த பழைய ஏற்பாட்டில் அவர் லார்டுன்னு மென்ஷன் பண்றது யாருன்னா இயேசு கிறிஸ்துவ தான் மென்ஷன் பண்ணி கொண்டு வருகிறார். என்றால் உங்களுக்கு தெரியும், புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறது. அப்படின்னா பழைய ஏற்பாட்டிலேயே மோசேயும் இஸ்ரேல ஜனங்களும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி தான் வந்து புகழ் பாடிக்கொண்டு இருக்கிறார்கள். யாத்திராகமத்திலேயே மோசே வந்து தீர்க்க தரிசனமாக தான் இந்த இதெல்லாம் வந்து பாடிக்கொண்டு வருகிறார். கர்த்தரை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த கடவுள் வந்து அந்த உலகத்தில் வந்து ரத்தம் சிந்தி நம்மளுடைய பாவங்களுக்காக மரிப்பாருங்கிறத அவங்க தீர்க்க தரிசனமாக தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கர்த்தருங்கிறத எதை குறிக்கிறது என்றால் அவர் கடவுள், ஒரே ஒரு கடவுள் நமக்காக இந்த பூமியில் இறங்கி வந்து மரிச்சு மகா கஷ்டத்தை அனுபவித்து மரிப்பார். மரிச்சதுக்குள்ள புகழ் பாடுறதுக்குள்ள நேம் தான் வந்து கர்த்தர்.